தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Delhi ஏர்போர்ட்டிலிருந்து Indigo 6E2006 விமானம் லடாக்கின் லே நோக்கி இன்று காலை புறப்பட்டது. டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்களில் விமானத்தில் சில தொழில்நுட்ப கோளாறு இருந்ததை பைலட் உணர்ந்தார். விமானத்தை லே ஏர்போர்ட்டில் தரையிறக்குவதில் சிக்கல் எழலாம் என்பதால் மீண்டும் Delhi திருப்பினார். புறப்பட்ட சில நிமிடங்களில் மீண்டும் அதே இடத்தில் விமானம் தரையிறங்கியதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் அனைவரும் பத்திரமாக இறக்கிவிடப்பட்டு அந்த விமானம் பராமரிப்பு பணிக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் பயணிகள் அனைவரும் மாற்று விமானத்தில் லே அழைத்துச் செல்லப்பட்டனர். அதேபோல் Hyderabad ஏர்போர்ட்டிலிருந்து பயணிகளுடன் புறப்பட்ட SpiceJet SG2696 விமானத்திலும் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டது. Hyderabad தில் இருந்து காலை 6:10க்கு புறப்பட வேண்டிய விமானம் ஏற்கனவே 9 நிமிடம் தாமதமாகத்தான் டேக் ஆஃப் ஆனது. அப்படி இருந்தும் அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் Tirupati நோக்கி கிளம்பிய விமானம் பாதியில் திசை திருப்பப்பட்டு மீண்டும் Hyderabad தில் தரையிறங்கியது. பயணிகளை மாற்று விமானத்தில் அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டதாக விமான நிறுவன அதிகாரிகள் கூறினர்.